இயக்குனர் ஷங்கரின் அடுத்த மூன்று பிரம்மாண்ட திரைப்படங்கள். மருத்துவம் படித்துக்கொண்டே நடிப்பு. எனக்கும் ரஜினிக்கும் இடையே பொறாமை இல்லை, நடிகர் கமலஹாசன் பேச்சு. வெளியானது யாஷ் நடிக்கும் புதிய படத்தின் அப்டேட். ஷங்கரின் அடுத்த மூன்று பிரம்மாண்ட திரைப்படங்கள். இயக்குனர் Shankar இயக்கியுள்ள இந்தியன் டூ திரைப்படம் வருகிற பன்னிரெண்டாம் தேதி வெளியாக உள்ளது. அந்த படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் பேசிய Shankar, தான் அடுத்ததாக வரலாற்று சிறப்புமிக்க படம் இரண்டாயிரத்தி பன்னெண்டு என்ற பெயரில் அறிவியல் புனைவு மற்றும் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரியான அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் உள்ளிட்ட மூன்று திரைப்படங்களை இயக்க உள்ளதாக கூறியுள்ளார். மேலும் இந்த மூன்று படங்களுமே பெரிய பட்ஜெட்டில் உருவாகும் எனவும் தெரிவித்துள்ளார் அவர். மருத்துவம் படித்துக் கொண்டே நடிப்பு. தெலுங்கில் குண்டூர் காரம் படத்தில் மகேஷ் பாபுவுடன் இணைந்து குர்ச்சி மடதா பெட்டி பாடலில் நடிகை ஸ்ரீலீலா போட்ட குத்தாட்டம் உலக அளவில் வைரலானது. இந்த நிலையில் சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், தமிழில் ஒரு நல்ல வாய்ப்பிற்காக காத்திருப்பதாகவும் தற்போது மருத்துவம் படித்து வருவதாகவும் கூறியுள்ளார். அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்த ஸ்ரீலீலாவின் தாயார் மருத்துவர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனக்கும் ரஜினிக்கும் இடையே பொறாமை இல்லை, நடிகர் கமலஹாசன். மற்ற நடிகர்களைப் போல தங்களுக்குள் பொறாமை இல்லை என்று ரஜினி குறித்து நடிகர் கமலஹாசன் பேசியுள்ளார். மும்பையில் நடைபெற்ற இந்தியன் டூ பட நிகழ்ச்சியில் ரஜினி முன்பு பேசிய கமல், எங்கள் இருவருக்கும் குரு ஒருவர்தான், எங்களுக்குள் போட்டி இருக்கிறது, ஆனால் பொறாமை இல்லை. இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கி பேசிக்கொண்டது கிடையாது, அது எங்களுக்குள் செய்து கொண்ட ஒப்பந்தம் என்று பேசியுள்ளார் நடிகர் கமலஹாசன். வெளியானது யாஷ் நடிக்கும் புதிய படத்தின் அப்டேட். பான் இந்தியா அளவில் மாபெரும் வெற்றி கண்ட கே ஜி எஃப் படத்திற்கு பிறகு நடிகர் யாஷ் நடித்து வரும் திரைப்படம் டாக்ஸிக். நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் நடிக்கும் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பை மேலும் அதிகரிக்கும் வகையில் புதிய அப்டேட் ஒன்று வெளியாகி உள்ளது. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தை மையமாக கொண்டு போதைப் பொருளுக்கு எதிரான பின்னணியில் உருவாகும் ஆக்ஷன் படமாக இருக்கும் என்று தகவல் வெளியாகி உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.